நான் முயற்சி செய்தால் முடியும் என்ற ஒரே நம்பிக்கையில் இருந்துதான் ஒவ்வொரு சுய தொழிலும் பிறக்கின்றது. அதே நம்பிக்கையில் தேநீரின் வெப்பத்தோடும் அது பேசும் சுவையோடும் வர்த்தக உலகில் லீஃப் ஹவுஸ் பிரீமியம் எனும் முத்திரையில் தமது அடையாளத்தை பதித்திருக்கின்றார் ஜிஸ்னவன் ஹரிகிருஷ்ணன். பல்கலைக்கழகம் பயிலும் காலகட்டத்தில் பகுதி நேரமாக 1 ரிங்கிட்டிற்கு மசாலா தேநீர் விற்பனை செய்ய தொடங்கி இன்று அதனை புதிய முறையில் டின்களில் அறிமுகம் செய்து வர்த்தக ரீதியில் வளர்ச்சி அடைந்து வரும் ஜிஸ்னவனின் சிறப்பு நேர்காணல் தொடர்ந்து இடம்பெறுகின்றது. MMU பல்கலைக்கழகத்தில் தமது இளங்கலை பட்டப்படிப்பை முடித்த ஜிஸ்னவன் அதே பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பை தொடர்வதில் ஏற்பட்ட நிதி நெருக்கடியினாலும் வர்த்தகத்தில் தமக்கு ஏற்பட்ட ஆர்வத்தினாலும் தேநீர் வியாபாரத்தை தொடங்கியதாக கூறினார். பின்னர் கல்வியையும் தொழிலையும் ஒரே சமயத்தில் கவனித்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டதால் 2023ஆம் ஆண்டு டின்களில் மசாலா தேநீர் விற்கும் முயற்சியை முன்னெடுத்ததாக அவர் தெரிவித்தார்.
So 2023ல I started this R&D. How to do masala tea in a can. சுற்றி வளைச்சு பார்த்த மார்க்கெட்டை யாருமே இன்னும் செய்யல, யாருமே இன்னும் செய்யல. அண்ட் can ட்ரிங்க்னு வர்றப்போ there's a lot of other teas, herb teas, ginseng, spice tea and all these things. ஆனால் மசாலா டீன்னு யாருமே கிளைம் பண்ணல. Because அது உள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸை மர்ஜ் பண்ணுறதும் ஃபியூஸ் பண்ணுறதும் அவ்வளோ ஒரு கடினமான ஒரு ப்ராசஸாக இருந்துச்சு.
டின்களில் தயாரிக்கப்படும் மசாலா தேநீரை மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்னதாக பல்வேறு சவால்களை எதிர்கொண்டிருந்தாலும் தற்போது அவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைப்பதாக 31 வயதுடைய ஜிஸ்னவன் கூறினார். மேலும் தரமாக, சுவையாக மற்றும் ஆரோக்கியமான முறையில் தயார் செய்து விற்பனை செய்யும் எந்த ஒரு உணவு பானமும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
நிறைய பேர் குடிச்சிட்டு என்ன சொல்றாங்க, "Bro, I feel it's quite sweet" அப்படின்னு. ஏன் தெரியுமா? மசாலா டீன்னு ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறப்போ சீனின்னு ஒரு விஷயம் இல்லை. அந்த காலத்தில் கண்டுபிடிக்கிறப்போ சீனிலாம் வந்து இப்போ மாடர்னாக நம்ம சேர்த்துக்கிறது. ஸோ உள்ளே இருக்கிற மசாலா ஏற்கனவே அதுக்கு தேவையான காரம், அதுக்கு தேவையான சுவை, அதுக்கு தேவையான இனிப்பு, காரம் எல்லாமே இருக்குது. அதுதாங்க இந்த மசாலா டீ.
தற்போது டிக்டாக் தளத்தில் மட்டுமே மசாலா தேநீரை விற்பனை செய்து வரும் அவர் அதனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல குறிப்பாக சந்தைகளில் அறிமுகப்படுத்தும் முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். இதனிடையே வர்த்தகத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள நினைக்கும் இன்றைய இளைஞர்களுக்கு ஜிஸ்னவன் சில ஆலோசனைகளையும் முன்வைத்தார்.
Dreaming is free of charge. Effort is free of charge. இந்த ரெண்டும் ஃப்ரீ ஆஃப் சார்ஜாக இருக்கிறப்போ, சில நேரத்தில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். அண்ணா, எனக்கு 10 வெள்ளி வேணும்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இடத்துல போயிட்டு ஒரு சின்ன பொருளை நம்ம யோசிப்போம். Because நம்மளால ரொம்ப 1000 வெள்ளி, 2000 வெள்ளி யோசிக்க முடியாதுன்னு நினைக்கிற சுச்சுவேஷன்ஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, dream big so that someone would believe in you. Don't dream small because of what you can do.
சுகாதார அமைச்சு, KKM, ஹலால் மற்றும் மெஸ்தி அங்கீகாரம் கொண்டு இதுவரை மசாலா தேநீர் மற்றும் மஞ்சள் பால் என இரண்டு வகை பானங்களை தயாரித்து விற்பனை செய்து வரும் ஜிஸ்னவன் எதிர்காலத்தில் 24 வகையான பானங்கள் தயாரிப்பதை இலக்காக கொண்டிருப்பதாக Bernama செய்திகளிடம் கூறினார்.